الله تعالى وبركاته. அல்லாஹு தாலா இன்று ஓதிய திருமறை வசனங்களிலே சொல்லி காட்டுகிறான், وَقُلِ اعْمَلُوا فَسَيَرَ اللَّهُ عَمَلَكُمْ وَرَسُولُهُ وَالْمُؤْمِنُونَ. நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உங்களுடைய காரியங்களை செய்யுங்கள், உங்களுடைய செயல்களை அல்லாஹ்வும் பார்க்கிறான், அல்லாஹ்வின் ரசூலும் பார்க்கிறார்கள், மூமின்களும் பார்க்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். நாம செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் அல்லாஹு தாலா நிறைய சாட்சிகளை அல்லாஹ் வச்சிருக்கிறான். முதலாவது சாட்சி அல்லாஹ் தான் பெரிய சாட்சி. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, குல் ஐயு ஷையின் அக்பரு ஷஹாதா, சாட்சிகள்லேயே பெரிய சாட்சி யாரு என்று அல்லாஹ் குர்ஆன் கேட்கிறான். அல்லாஹ்வே கேள்வி தொடுக்கிறான். பின்பு அல்லாஹ்வே பதிலும் சொல்றான், குலில்லாஹ், அல்லாஹ் தான் பெரிய சாட்சி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் அல்லாஹ் தாலா நம்ம கூட இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அல்லாஹ் தாலா உலகத்துல யாருக்கு வேணாலும் மறைச்சிடலாம், அல்லாஹ்வுக்கு மறைக்க முடியுமா? அல்லாஹ்வுக்கு மறைக்க முடியுமா? மறைக்க முடியுமா? அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வயஸ்தக்ஃபூன வலா யஸ்தக்ஃபூன மினல்லாஹி வஹுவ மஅஹும். அல்லாஹ்வை விட்டும் அவர்கள் எந்த காரியத்தையும் மறைக்கவே முடியாது. காரணம் அவன் கூட தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் தான் சொல்றான். அல்லாஹ் விட்டு போய் என்ன பாவம் செய்ய முடியும்? நீ எந்த இடத்துல ஒரு சின்ன யாருக்கும் தெரியாத இடத்துல ஒரு காரியம் செஞ்சாலும் அதையும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். ஒரு ஹதீஸ்ல வருது, ஒரு அடியான் மலைப்பாறை வழியா போயிட்டு இருக்கிறான். அங்க ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்குள்ள போயிட்டான். அந்த குகையை ஒரு பாறை அடைச்சிக்கிச்சு. அந்த குகைக்குள்ள போய் யாருமே இல்லை. அந்த குகைக்கு எந்த கதவும் இல்லை, ஜன்னலும் இல்லை. அந்த மாதிரி குகைக்குள்ள உட்கார்ந்து ஒருத்தர் ஒரு நன்மையான காரியம் செய்தாலும் அல்லாஹு தாலா அங்கே ரெண்டு ரக்காத் தொழுதான், ஏதோ நன்மையான காரியம் செஞ்சான்.
அதனுடைய பலாபலனை, அதனுடைய பரக்கத்தை அல்லாஹு தாலா அவனை பற்றியுள்ள மக்கள் மத்திய மரியாதை அல்லாஹு தாலா போட்டுருவான். அல்லாஹு தாலா யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, ஆனா வெளியே போனா அவனுக்கு அல்லாஹு தாலா மரியாதை எல்லாம் கொடுப்பான், கண்ணியத்தை எல்லாம் கொடுப்பான். அவனை பார்த்தா ஒரு ருஅபா எல்லாம் கொடுப்பான், மரியாதை கலந்த பயத்தை எல்லாம் கொடுப்பான். அதே மாதிரி ஒருவன் யாருக்கும் தெரியாத ஒரு குகைக்குள்ள உட்கார்ந்து ஒரு பாவம் செஞ்சாலும் அல்லாஹு தாலா அவன் வெளியே வந்த பிறகு அதனுடைய ஏதாவது ஒரு அடையாளத்தை எல்லாம் காட்டிடுவான். அவனை பார்த்தா வெறுப்பு ஏற்படும். அவனை பார்த்தாலே ஒரு வகையான மனசுல ஒரு குரோதம் ஏற்படும். அவன் மீது அல்லாஹ் வெறுப்பு அல்லாஹ் போட்டுருவான். நாம யாரும் பார்க்கலேன்னு செஞ்சாலும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். அல்லாஹ் தாலா அதனுடைய பிரதிபலனை உண்டாக்கியே தீருவான். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, ஹதீஸ்ல வருது, ஐயுல் ஆயாத்தி அஹ்வஃப். குர்ஆன்ல உள்ள 6666 ஆயத்துக்கள்ல ரொம்ப என்னை கேட்டோன்னு பயப்பட வச்ச ஆயத்து எதுன்னு கேட்டாங்க சஹாபா. எது தெரியுமா? ரசூலுல்லாவே பயப்பட வச்ச ஆயத்து எது தெரியுமா? சஹாபா இது யார் ரசூலுல்லான்னு கேட்டாங்க. பெருமாள் சொன்னாங்க, ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரஹு. யார் அணு அளவு நன்மை செய்கிறாரோ அதையும் அவர் பார்த்துத்தான் தீருவார். உமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரஹு. அணு அளவு தீமை செய்தாலும் அதை அவர் பார்த்தே தீர வேண்டும் என்ற ஆயத்தான் என்னை பயப்பட வச்சிருச்சு. இப்படி மனுஷன் நடக்கிறது உட்கார்றது, அணு அளவு செஞ்சா நம்ம அதுக்கு பிரதிபலன் இருக்கு, அதுக்கு பிரதிபலன் கண்டிப்பா உண்டாகும். ஒரு சின்ன பையனை அன்பா வாப்பான்னு கூப்பிட்டேன், சிரிப்பா ஒரு முஸ்லீம் வாப்பான்னு கூப்பிட்டீங்க, ஒரு சின்ன பையன் போது அன்பா தடவி விட்டீங்க, இதற்கும் நீ பிரதிபலன் அனுபவிச்சு ஆகணும். நீ ஒரு டே வாடான்னு கூப்பிட்டீங்க, விளையாட்டுக்கு தேவை தட்டி விட்டீங்க. எந்த ஒரு அணு அளவு தீமை செய்தாலும் அதனுடைய பிரதிபலனை நீ அனுபவித்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஆயத்தை என்னை பயப்பட வச்சுச்சுன்னு சொன்னாங்க. நம்ம முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் சொல்லுவாங்க. நம்ம என்ன செஞ்சோமோ அதுதான் அது நமக்கு பின்னாடி செயல்களாக வெளியே வருகிறது. சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் செய்வன் வச்சுட்டாங்க, செய்வன் வச்சுட்டாங்க, அவங்க வச்சுட்டாங்க, இவங்க வச்சுட்டாங்க அப்படி சக்காட்டவங்க சொல்லுவாங்க. இப்போ சேகநாயகம் வேற யாரும் செய்வன் வைக்கணுமா, உங்கள் செய்வினை தான் உங்களுக்கு வந்துருக்கு.
நீ செஞ்ச செய்வினைகள் தான் உங்களுக்கு இப்போ கஷ்டங்களாக சிரமங்களாக வந்திருக்கு. நீ நினச்சிக்கிறீங்க அவன் வச்சுட்டான் இவன் வச்சுட்டான் செய்யணும் வச்சுட்டான் நினச்சிக்கிறீங்க. அல்லாஹு தாலாவுடைய அனுமதி இல்லாமல் யாரும் எந்த தீங்கும் செய்ய முடியாது. உமா அசாபக்கும் மின் முசீபத்தின் இல்லா பிஇத்னில்லா. அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் உனக்கு யாரும் அணுவளவுக்கு கூட தீங்கு செய்ய முடியாது. ஆனா நீ அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வை சமாதானப்படுத்து, அல்லாஹ்ட்ட நீ அல்லாஹ் இஸ்திக்ஃபார் செய், அல்லாஹ் அதை மாத்திடுவான்னு சொல்லி காமிச்சான். முதலாவது சாட்சி யாருங்க? அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அமலக்கும் வரசூலுஹு, அல்லாஹ்வுடைய ரசூலும் உங்களுடைய செயலை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் ரசூல்லா மதீனாவில் இருக்கிறாங்க, அவன் பார்த்துக்கிட்டா இருக்கிறாங்க, அடங்கிட்டாங்க கபூர்ல நினைச்சிட்டு இருக்கிறோம். உம்மத்துடைய ஒவ்வொரு செயல் ரசூல்லா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன செய்யறான் என்ன செய்யறான் என்ன செய்யறாங்க ரசூல்லா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நம்முடைய செயல்களை அல்லாஹ் வர பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு கூப்பிட்டு குர்ஆன் ஓதுங்கன்னு சொன்னாங்க. குர்ஆன் உங்க மேல இறங்குது, நான் ஓதி காட்டணுமான்னு கேட்டாங்க. ஆமாப்பா ஓதி காட்டுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவன் சூரா அண்ணாம எடுத்து ஓதிட்டேன், சூரா நிசா ஓதிட்டே வந்தான். சவா அண்ணாம. அப்போ இந்த ஆயத்து வந்துச்சு, வஜினாபிக ஃபல மின் குல்லி உம்மத்தின் ஷஹீதின் வஜினாபிக அலா ஹாஉலாஇ ஷஹீதா. எல்லா உம்மத்துக்கும் நம்ம சாட்சியை கொண்டு வரும் பொழுது நபியே இந்த உம்மத்துக்கு சாட்சியை உங்களை கொண்டு வருவோம். இந்த உம்மத்து என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்க எல்லாத்துக்கும் நீங்க சாட்சி சொல்லணும் அப்படின்னு அந்த ஆயத்து வந்த உடனே எல்லா ஆயத்துல போதும் போதும் நிப்பாட்டுங்கன்னாங்க. சொல்ல திரும்பி பார்த்தாங்க. பார்த்தா ரசூலுல்லாஹோட ரெண்டு கண்ணும் சிவந்து போயிருக்கு, கண்ணும் தண்ணி அப்படியே ஊற்றிக்கிட்டு தார தாரையாக ஊற்றிட்டு இருக்குது. பெருமா போதும் போதும் சொன்னாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உம்மத்துக்கு என்னை சாட்சியாக கொண்டு வந்தால் நான் என்ன செய்வேன், எப்படி என்னை இப்படி உம்மத்துக்கு எதிராக சாட்சி சொல்லுவேன் என்று பெருமானார் அழுதுருக்கிறாங்க. நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலையுமே ரசூலுல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம சிதம்பரத்தில் நிசாமி சர்க்காருடைய அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாங்க, அந்த தம்பி அவங்க ரஹ்மான் ஷா குப்லான்னு சொல்லி. அவங்க ஒவ்வொரு நாளும் குர்ஆன் ஷரீஃப் ஓதுவாங்களாம். அவங்க பெரிய ஹாஃபிஸா, ஹாஃபிஸானா டெய்லி உட்காந்து முடிப்பாங்க, அந்த மாதிரி பக்கா ஹாஃபிஸா. அவங்க குர்ஆன் ஷரீஃப் ஓதி முடிச்சுட்டு இந்த குர்ஆனை தன்னுடைய முன்னோர்கள் யாருக்காவது சாட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது எங்கள் அத்தாவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, சாச்சாவுக்கு, பெருத்தாவுக்கு, எங்கள் மாமாவுக்கு, படிமாவுக்கு, யார் யாரெல்லாம் சொந்தக்காரங்க எல்லா மூத்தாரும் எல்லாத்துக்கும் குர்ஆனை சாப்பிடுவாங்களாம். அந்த குர்ஆனை ஒரு நாள் குர்ஆன் ஓதி முடிச்சாங்கன்னா எல்லாத்துக்கும் சாட்டி முடிச்சு, யாருக்கு சாட்டுறது? சொந்தமாக எல்லாம் சாட்டி முடிச்சாச்சு, யார் சார்னு யோசிச்சு வந்துச்சு. திடீர்னு மாசம் யாரெல்லாம் போட்டான்னா திடீர்னு துவா செஞ்சாங்க. யாரெல்லாம் ரசூலுல்லாஹுடைய உம்மத்துல யாராவது ஒருத்தர் பிள்ளைங்களே இல்லாம மூத்தா போயிருந்தாருன்னா அவருக்கான நன்மை சேர்த்து வைக்க யாருமே இல்லாட்டி அவருக்காண்டி அவங்க பிள்ளைங்கள சொந்த பந்தங்கள் யாருமே நன்மை குரான் எத்தி வைக்காம யார் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த குரானை எத்தி வச்சிருயான்னு துவா செஞ்சாங்க. அன்னைக்கு இரவுல ரசூலுல்லாஹ் கனவுல வந்துட்டாங்க. அவங்க அன்னைக்கு இரவுல யாரும் கனவு வந்துட்டாங்க, பெருமானார் கனவு வந்துட்டாங்க. வந்து என் உம்மத்தின் மீது இவ்வளோ கிருபை உள்ளவராக என் உம்மத்தில் நன்மை சேர்க்கப்படாத நன்மை சேர்த்து வச்சீங்களே, அவங்க பார்க்க வந்து செல்லாம் சொன்னாங்க என்று இந்த செய்தி அவங்களே பயானில் சொன்னாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன தெரியுது? பெருமானா எப்படி தெரிஞ்ச துவா கேட்டது அவருக்கு? அவங்க உட்காந்து குர்ஆனை எத்தி வசூல் எப்படி தெரிஞ்சிச்சு? நம்ம செயலை எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் காட்டிக்கிட்டு தான் இருக்கிறான். நம்ம ஒவ்வொரு செயலையும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தாலா காட்டுறான். நல்லது செஞ்சா, நாம் பாவம் செஞ்சு நாம் ஜாலியாக உட்காந்துருக்குறோம், நாம ஜாலியாக உட்காந்துருப்போம். ஹதீஸ்ல வருது, என் உம்மத்து ஏதாவது ஒரு பாவம் செஞ்சா அவருக்காக நான் மன்னிப்பு தரேன் அல்லாட்ட. அஸ்தக்ஃபர்து லஹுமுல்லா, அல்லாட மன்னிப்பு தேடுறேன். யாரெல்லாம் தண்டிச்சிடாத, எல்லாம் தெரியாம செஞ்சுட்டான் யாரெல்லாம், நான் மன்னிப்பு தேடுறேன். நன்மையான காரியம் செஞ்சா ஃபஹமிதுல்லா, அல்லாவை நான் புகழ்றேன், அல்ஹம்துலில்லாஹ் நான் உண்மை செய்ய வச்சேன்னு சொல்லி. அப்புறம் அந்த ரசூலுல்லாஹுடைய துஆவின் காரணமாக தான் அல்லாஹ் விட்டு வச்சுட்டு இருக்கான் நம்முடைய அல்லாஹ். அப்ப நம்முடைய எல்லா சின்ன பெரிய அனைத்து செயல்களையும் அல்லாஹ்வும் பார்க்குறான், ரசூல். மூணாவது அல்லாஹ் சொல்றான், வல் முஃமினூன், நல்லடியார்களும் பார்க்க, முஃமின்களும் பார்க்குறாங்கன்னு சொல்றான். நல்லடியார்கள் எல்லாம் காட்டுறான், நமக்கு தெரியாது, நம்ம ஷேக் பார்க்குறாங்களா உஸ்தாத் பார்க்குறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பெருமாள் நாயகம் சொன்னாங்க, நீங்கள் வந்து நல்லடியாருடைய பார்வையை பயந்து கொள்ளுங்கள். ஃபைன்னஹு எல்லூரு பினூர் இல்லா, அவன் அல்லாஹ்வுடைய நூறை கொண்டு பார்க்குறாங்க. அல்லாஹ் நல்லடியார்களுக்கு காட்டுவோம் அல்லாஹ் தலான்னு அந்த பெருமானா செல்லா சொல்லி காமிச்சாங்க. ஆனால் நல்லடியார்கள் மூமின்களுக்கும் அல்லாஹ் தலா என்ன செயல் செய்யறமோ மூமின்கள் தான் சாட்சி நமக்கு. மூமின்கள் என்ன சாட்சி சொல்றாங்களோ அது அல்லாஹ் தஆலா மறுக்க மாட்டான். அல்லாஹ் தஆலா நம்ம சேகரா பேசி நாயம் அடிக்கிற ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு ஆள் மூத்து வந்துருச்சு, ஆனால் பெரிய பாவி, பெரிய பாவி, நிறைய பாவம் செஞ்சுருக்கிறான். எப்படிடா மன்னிக்கப்படுறதுன்னு தெரியல. ஏன்னா அவன் ஊர் ஃபுல்லாக கெட்ட பேர் அவனுக்கு. அவன் நல்லவேன்னு சொல்ல நாதி கிடையாது, எல்லாம் ஊரே திட்டுது அவனை, ரவுடின்னு சொல்லுது, கெட்டவேன்னு சொல்லுது, என்னை புகழ யாருமே இல்லை. இப்போ அவன் யாரோ ஒருத்தர் பையனை சொல்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் மூத்தா போன பிறகு 4 பேர் மூமின்கள், நல்லடியார், சிறந்த மனிதர், 4 பேர் புகழ்ந்தாங்கன்னு சொன்னா அந்த மூமினுடைய வார்த்தையை அல்லாஹ் பொய்யாக்க மாட்டான், அது அல்லாஹ் அப்படியே ஏத்துக்குவான்னு யாரோ உலமாக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இவனை நான் நல்லவன் சொன்ன ஆதி இல்லை, என்ன பண்றது? பள்ளியாசலுக்கு போனான். 5-6 முசாஃபிர் வயசானவங்க படுத்திருந்தாங்க கிழவ கட்ட. எல்லாத்துக்கும் ஆளுக்கு 100 ரூபா காசு, ஆளுக்கு 100 ரூபா காசு கொடுத்துருக்கான். கொடுத்தோடனே 100 ரூபாயா? எல்லாம் 5 ரூபா கொடுப்பாங்க, 100 ரூபா கொடுக்குறாரு. யார் சந்தோஷம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க எல்லாரும். என்னப்பா? இல்லை இல்லை, எனக்கு மூத்து வர மாதிரி இருக்குது, இந்த மாதிரி எனக்கு வந்து மனசில் வந்துக்கிட்டே இருக்குது. நான் மூத்தா போயிட்டா என் ஜனாசாக்கு முன்னாடி பணி வரணும், நீங்கள் நல்லவர் போகிறாரு, உயர்ந்த மனிதர் போகிறாரு என்று நீங்கள் என்னை புகழணும் நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இதுதானே இப்போ நான் செஞ்சிடறோம் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி மூத்தா போயிட்டார். அந்த 4 பேரும் ஜனாசா பின்னாடியே போனாங்களாம். ஒரேடியாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி மனுஷன் கிடைக்குமா? சஹி கொடை வள்ளல் இவர், இவர் மிக நல்ல மனிதர், இவர் மிகச்சிறந்த மனிதர், இந்த ஊர்ல இவர் மாதிரி மனிதர் கிடையாது என்று 4 பேரும் போந்துக்கிட்டே வர்றாங்க. புரிஞ்சுங்களா? கடைசியா அவர் மூத்தா போன பிறகு அல்லாஹ்வோட தீர்ப்பு செய்ய வரும்போது அல்லாஹ் சொன்னானா, என் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை நம்பி 4 பேரும் கூலி காசு கொடுத்து உன்னை புகழ வச்சேல, நீ மூமின் நல்லடியான்னு சொல்ல வச்சேல, மூமினுடைய வார்த்தையை நான் பொய்யாக்க மாட்டேன், உன்னை மூமினாவே நல்லடியான ஆக்கிட்டேன் போ, அப்படி அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருவான் என்பதாக நம்முடைய ஷேഖனா அடிக்கடி சம்பவம் சொல்லுவான். அப்ப நல்லடியார்களையும் அல்லாஹ் நமக்கு சாட்சியாக்கி இருக்கான். நம்ம 4 பேர் ஊமைகளை நல்லவன் சொன்னா நல்லவன் ஆக்கிடுவான் அல்லாஹ் தஆலா. 4 பேர் செஞ்சு கெட்டவன் ஆயிரம் சொன்னா மூமினுடைய வார்த்தை பழிச்சிரும். மூமினுடைய வார்த்தையும் அல்லாஹ் சாட்சியா வச்சிருக்கான். அல்லாஹ்வும் நமக்கு சாட்சி, ரசூலும் சாட்சி, மூமின்களும் சாட்சி. இதுக்கு மேல நம்ம இடம் இருக்குது, இந்த இடம் எல்லாம் கியாமத் சாட்சி சொல்லும். எல்லாம் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன், யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா, மறுமை நாள்ல இந்த இடங்கள் எல்லாம் வந்து ஒரு சாட்சி சொல்லுகிறான் அல்லாஹ் தஆலா. அதனால தான் பாங்கு சொல்ற இடத்துல நீங்க தஸ்மீ சத்தமா தஸ்மீ செய்யுங்க, சத்தமா நீங்க பாங்கு சொல்லுங்க. எத்தனை வஸ்துக்கள் கேட்குதோ எல்லாமே கியாமத் உங்க சாட்சி சொல்லணும்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகிறாங்க. ஆனா குர்ஆன் ஷரீஃப் ஓதணும், வாய்க்குள்ள ஓதக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பொருட்கள் கேட்குதோ அதை சத்தமா ஓதணும். நாம் தஸ்மீ செய்கிறோம். இப்போ நம்ம மாஷா சுபஹானல்லாஹ் அவங்க எல்லாம் வரோம், உஸ்தாப் தான் ஓதுறாங்க சும்மா சத்தமாக, மொத்தமாக ஜாலியாக உட்காந்துருக்குறோம். சத்தம் என்ன குறைஞ்சு போயிடும். எத்தனை வஸ்துக்கள் கேட்குதோ எல்லாமே நமக்கு சாட்சியே. ஆனால் சத்தமாக தஸ்பீகளை இருக்கிறதுல குர்ஆனை சத்தமாக செய்யணும், தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இடம் சாட்சியாக இருக்குது. அதே மாதிரி மலக்குமார்கள் கிராமன் காத்துவின்னு இருக்காங்களே, அவங்க சாட்சியாக இருக்கிறாங்க. நம்ம உறுப்புகளே சாட்சியா இருக்குது.
கியாமத்து நாள் கை சாட்சி சொல்லும். அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அவங்க வாயை நான் பூட்டு போட்டு பூட்டிடுவேன். துகல்லிமுனா ஐதீஹிம், அவனோட கைகள் நம்மிடத்திலே பேசும். தஷ்ஹது அர்ஜுனும், கால்கள் நம்ம சாட்சி சொன்ன அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. மறுமையினால கை காலை எல்லா உறுப்புகள்லாம் சாட்சி சொல்லும். வகாலு லிஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, தோல் தான் சாட்சி சொல்லுமா. இந்த தோல் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாம் சாட்சி சொல்லும் வந்து, ஏன்னா இது என்ன செஞ்சான் என்ன செஞ்சான் அப்படின்னு சொல்லுவான். அவங்க இப்போ நான் ஊருக்காக தானே செஞ்சேன், எங்களுக்கு செஞ்சால் சாட்சி சொல்கிறீங்களேன்னு சொல்லுமா. அவன் அடியான் கேட்பானா. இப்போ தோல் சொல்லுமா, அந்த நல்லா உள்ளது அந்த குள்ள ஷை, எல்லா வஸ்தையும் பேச வச்சால எங்களையும் பேச வச்சான்னு சொல்லி தோள்கள் பதில் சொல்லும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். புரிஞ்சுங்களா? அப்போ எல்லா இத்தனை வஸ்துவும் அல்லாஹ் தாலா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன செயலுக்கும் அல்லாஹ் சாட்சியாச்சு. ஒரு பாவம் செஞ்சுட்டான், என்ன வழி இப்போ தப்பிக்கிறதுக்கு? ஒரே வழி தௌபா தான். தௌபா செஞ்சா பெருமா சொன்ன இதா தாபல்லாஹு அபுதன், ஒரு அல்லாஹ் தாலா அடியானை மன்னித்து விட்டால் ஃபன்சல்லாஹு ஹஃபலத்தஹு, எழுதக்கூடிய மலக்குகளுக்கு அல்லாஹ் அந்த பாவத்தை மறக்கடித்து விடுவான். மக்கான இடத்துக்கும் அல்லாஹ் மறக்கடிச்சிருவான். வ ஜவாரிஹு, எந்த உறுப்பு கொண்டு பாவம் செஞ்சா அந்த உறுப்புகளுக்கும் அல்லாஹ் மறக்கடிச்சிருவான். ஹத்தா லா யபுகா ஷாஹிதஹு, அது செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் சாட்சியே இல்லாம ஆக்கிடுவான் என்பதாக முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்ம தௌபா செஞ்சுட்டான்னு சொன்னா அல்லாஹ் எல்லா சாட்சியும் எல்லாம் மறக்கடிச்சிருவான். நான் தான் சாட்சி, நானே மறக்கடிச்சிட்டேன், நான் என்ன சாட்சி சொல்ல போறேன், நானே ரஹமத்தை வச்சு மறைச்சிருவேன், உம்மத்துக்கு யாருக்கும் தெரியாம மறைச்சிருவேன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அதனால தௌபா தான் சிறந்த வழி. அல்லாஹ் அதிகமாக ரம்ஜான் மாசத்துல தௌபா செஞ்சு அல்லாஹ் தாலாவுடைய அன்பை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.